வணக்கம் மகளே. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகாவிற்குட்பட்ட புதுப்பாளையம் பகுதியை சேர்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி ஒருவர் தன்னுடைய மாமா வீட்டில் தங்கி அங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் விடுமுறை நாட்களில் மாமா வீட்டில் உள்ள ஆடுகளெல்லாம் மேய்த்தும் வந்துள்ளார். இந்த நிலையில்தான் தொடர்ந்து பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த அந்த மாணவி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு மாணவி விடுமுறையில் தன்னுடைய மாமா வீட்டிலுள்ள ஆடுகளை மேய்க்க ஏரிக்கரைக்கு அந்த ஆடுகளை ஓட்டிச் சென்றிருக்கிறார். அப்போது பனை ஓலைப்பாடி பகுதியைச் சேர்ந்த தனஞ்சயன் என்பவருடைய மகன்களான ராமஜெயம் வயது 33 மற்றும் அவருடைய தம்பியான பவுன்குமார் வயது 31 இருவரும் அந்த ஏரிக்கரைக்கு அவர்களுடைய ஆடுகளை மேய்ப்பதற்காக அங்கு ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வந்துள்ளனர். மாணவியை கண்டவுடன் சகோதரர்கள் இருவருமே சேர்ந்து அந்த மாணவியிடம் ஆசை வார்த்தைகளை கூறி ஏரிக்கரைக்குள் அழைத்துச் சென்று சகோதரர்கள் இருவருமே அந்த மாணவியை மாறி மாறி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதற்குறித்து வெளியே கூறினால் உன்னை கொன்று விடுவோம், உன்னுடைய மாமாவின் குடும்பத்தையும் கொன்று விடுவோம் என மிரட்டியிருக்கிறார்கள். அந்த மாணவியை அவர்கள் இருவரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததை மறைந்திருந்து 57 வயதான செல்வராஜ் என்பவரும் பார்த்திருக்கிறார். அவர்கள் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு அங்கிருந்து சென்ற பிறகு அவர் அந்த மாணவியை அழைத்து, நடந்த சம்பவம் குறித்து நான் வெளியே சொல்லிவிடுவேன், இதன் மூலமாக உங்களுடைய மாமாவின் குடும்பத்தார்களை அவர்கள் இருவரும் சேர்ந்து கொலை செய்து விடுவார்கள் என்று மிரட்டியிருக்கிறார். அதன் பிறகு செல்வராஜ் அந்த மாணவியை மிரட்டி அவரும் அவரை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இவர்களுடைய இந்த கொலை மிரட்டலுக்கு பயந்து போன அந்த மாணவி இது குறித்து யாரிடமும் கூறாமல் இருந்திருக்கிறார். இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அண்ணன் தம்பி இருவரும் அந்த 57 வயது முதியவருமான செல்வராஜும் சேர்ந்து அந்த மாணவியை 2 மாத காலங்களாக சீரழித்து வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இவர்களுடைய தொந்தரவு தாங்க முடியாத அந்த மாணவி தனது பாட்டி மற்றும் அத்தையிடம் நடந்த சம்பவம் குறித்து கூறி கதறி அழுதிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் உடனடியாக இந்த சம்பவம் குறித்து செங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாணவியின் உறவினர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த புகாரை பெற்ற செங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல்துறையினர் புகார் குறித்து ராமஜெயம், பவுன்குமார் மற்றும் செல்வராஜ் ஆகிய மூவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் நடந்த சம்பவம் உறுதியானது. இதைத் தொடர்ந்து போக்சோ சட்டத்தின் கீழ் மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்து 3 பேரையுமே கைது செய்து தற்போது போலீசார் அவர்களை சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.